வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வருகின்ற ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழில் வியாபாரத்தில் எந்த மாதிரி மாற்றம் இருக்குது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, நிதி நிலைமையில் ஏதாவது இந்த மாதத்தில் மாற்றம் வருமா, வேலையில் ஏதாவது மாற்றம் வருமா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் பிறப்புலேருந்து இறப்பு வரையிலும் இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கடகராசிக்காரங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். நண்டு போன்ற அமைப்பில் முத்து சீரலாக அங்கங்கே ஒளிரும் நட்சத்திர கூட்டமே இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஈர்க்கக்கூடிய வசீகர தன்மை கொண்ட ராசி அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களை சொல்லலாம். சக்தி பெற்றிருக்கும் ராசி அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா இந்த கடகராசிக்காரங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதில் நல்ல ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களா, ஆளுமை திறன் அதிகம் இருக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அன்பாக பேசக்கூடியவங்க, நிர்வாகத்திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா முழு கட்டுப்பாட்டுகளையும் அந்த அலுவலகத்தோட முழு கட்டுப்பாட்டும் இந்த கடகராசிக்காரர்கிட்ட ஓரளவுக்கு வந்துடும். கடகராசி அன்பர்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல மேல் அதிகாரிகள் இருக்கிறவங்களை வலுவிழக்க செய்திருவாங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவருடைய மனதில் சந்திரன் தான் நிர்ணயிக்கிறார். அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் இவ்வாறு தான் சொல்கிறாங்க, நீங்கள் வெகு விரைவில் மற்றவர்கள் மனதில் இடம் பிடித்துருவீங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் என்பதனால் கட்டடக்காரகன், அதனால் அதிநவீனமான கட்டடம் கட்டுறது, அதிநவீனமான செயல்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு விருப்பமான ஒன்றாக இருக்கும். 6ஆம் இடத்துல கூறியவர் வந்து நோய், கடன், எதிரி ஸ்தானம், அதில் குரு பகவான் இருக்கிறார். அதனால பொது காரியங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரமும் இதுவாக தான் பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு அது அசையா சொத்து பொறுத்த வரையிலும் மனைவி அல்லது பிள்ளைகள் பேரில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பற்றி ஒரு சின்ன குறியீடு. 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதனால திருமண வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதனால் சனி அதிபதியாக இருப்பதனால தீர்க்க ஆயுள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். 10ஆம் இடத்திற்கு உரிய ஜீவஸ்தானத்தின் அதிபதி மேசம் செவ்வாய் வருவதனால பிரபல யோகாதிபதியாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு நிறைய இருக்குது. பெரிய பதவிகளும் வியாபாரத்தில் பெரிய சாதனை செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். 11ஆம் இடத்துல அதிபதி மூத்த சகோதர ஸ்தானம். அதில் சுக்கிரன் வருவதனால மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு அதிகம் உதவிகரமாக இருக்கவே முடியாது. அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு எந்த உதவியும் பெரும்பாலும் கிடைக்காது. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஆவணி மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த மாதிரி இயல்பான குணங்கள்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கடகராசி அன்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட ஒத்து போகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, மனதில் ஒரு தெளிவு இருக்கும். தெளிவாக செயல்படுறதுனாலே என்னமோ உங்களுக்கு இந்த மாதம் நிறைய வெற்றிகள் கிடைக்க போகுது. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரநாதன் குரு செவ்வாயுடன் இணைந்திருப்பதனால உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 100% இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக அமைந்திருக்கு. மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒவ்வொரு முயற்சியுமே நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். லாபம் படிப்படியாக அதிகரிக்கும். வேலையாட்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குழந்தைகள் இல்லாத ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல ஒரு ஆர்வம் கூடக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி செப்டம்பர் 16ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆவணி மாதத்திலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. இந்த ஆவணி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். கேதுவால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலுமே உங்களுக்கு வெற்றி தான் அமைய போகுது. தொழில் உத்தியோகத்தெல்லாம் இதுநாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளும் இடையூறுகளும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இடையூறுகள் எல்லாமே நீங்க போகுது. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்க போகுது. உங்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் படிப்படியாக உயரும். நீங்கள் யார் என்பதனை இப்போ நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு மங்கள யோகமும் ஏற்பட போகுது. அதனால தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வேலை இல்லாமல் வேலை தேடி அலைந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இடையூறுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 20, 21ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மெல்ல மெல்ல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி சென்றுட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பிறக்கும் ஆவணி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே குரு சுக்கிரன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறாரு. அதனால் நீண்ட நாட்களாக தடைப்பட்டுட்டு இருந்த அந்த குழந்தை பாக்கியம், திருமண தடை இது எல்லாமே நீங்கி நல்ல இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்துலலாம் ஒரு சிலருக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இந்த டைமில் நீங்கள் முதலீடு எதுலையாவது செய்தீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாம். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம் வாங்கலாம், வாகனம் வாங்குவதற்கான யோகம், அதே மாதிரி நிலம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஒரு சில இடத்துலலாம் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலைக்காக காத்துக்கிட்டு வேலை இல்லாமல் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை நல்ல ஒரு சம்பளத்தில் கிடைக்கலையே அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 21ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.